மலர் மாலைக்கு கழுத்தை நீட்டுவதை போல எவன் மரண கயிற்றுக்கு அஞ்சாமல் கழுத்தை நீட்டுகிறானோ அவனே உண்மையான வீரன் என்ற முழக்கத்தை இந்த நிலத்தில் வைத்த மகன் நம்முடைய தாத்தன் முத்துராமலிங்க தேவர் என்பதை தமிழ் இளம் தலைமுறையினர் மறக்க. வெள்ளைக்காரன் சுடச் சொல்லுவான், கைரே சட்டத்தை எதிர்த்தால் சுடுவான். அவன் பீரங்கி துப்பாக்கியில் வைத்திருக்கிறான். அங்கே போனால் செத்து விடுவோம் என்று தெரிந்தும் எங்கள் மக்கள், எங்கள் முன்னவர்கள் வெறும் விளக்கமாறு கட்டை, வேல், அருவா, வேல்கம்பு அருவா வைத்துக் கொண்டு களத்திலே போய் வெள்ளக்காரனோடு சண்டையிட்டு மாண்டார்.
தமிழ்தாய் தவமிருந்து வரமாக பெற்ற தெய்வ திருமகன், தேவர் பெருமகன், நம்முடைய தாத்தா முத்துராமலிங்க தேவர் அவர்களினுடைய திருப்புகழை அவருடைய பேரப்பிள்ளைகள் கூடி போற்றிக் கொண்டிருக்கிறோம். இத்தனை தலைவர்கள் இந்த நாட்டில் இருக்கிற போது எவருக்கும் இல்லாத அவர் மட்டும் எப்படி தெய்வ திருமகனானார்? அன்பு உடன் பிறந்தவர்களே, அருமை பெற்றோர்களே, ஆன்றோர்களே, சான்றோர்களே, முற்றும் துறந்தவர்கள், ஞானிகள், யோகிகள், சித்தர்கள், இதிலே மண்ணாசை, பெண்ணாசை, பொன்னாசை எல்லா ஆசையும் துறந்து நிற்பவர்கள் ஞானிகள், யோகிகள், சித்தர்கள். இதிலே நம்முடைய தாத்தா மண்ணாசை, பொன்னாசை, பெண்ணாசை அனைத்தையும் துறந்து ஒரு தெய்வ திருவுருவாக நின்றதால், தன் மக்களை மட்டுமே நேசித்து நின்றதால், தேவர் தந்த தேவர் நம்முடைய தாத்தா மூக்கையா தேவர் அவர்கள் நம்முடைய தாத்தா முத்துராமலிங்க தேவர் அவர்கள் சிறைப்பட்டு சிறையிலே இருக்கிற போது அவரை பார்க்க செல்கிறார்கள். இப்போது போல அல்ல, அப்போது சிறையின் மேல் தளத்திலே தாத்தாவை சந்திக்க அனுமதிக்கிறார்கள். நீண்ட நேரம் காத்திருந்து பல மணி நேரங்கள் கழித்து தாத்தா அவர்களை சந்திக்கிறார்கள். அப்போது நம்முடைய தாத்தா மூக்கையாத்தேவர் அவர்கள் சொல்லுகிறார்கள், என் தேவை, என் தெய்வத்தை நான் நேரில் தரிசித்தேன். கண்டவுடன் சாஷ்டாங்கமாக அப்படியே அவர் காலில் விழுந்து நான் வணங்கினேன். கீழே விழுந்து வணங்கி கிடந்த என் முதுகிலே மழை துளி விழுவது போல உணர்ந்தேன். நிமிர்ந்து பார்த்தேன், அது என் தெய்வத்தின் கண்ணீர் துளிகள். வெள்ளைக்காரனுடைய அடக்குமுறை, அவனுடைய பீரங்கி, அவனுடைய துப்பாக்கி குண்டுகள் எதற்கு அஞ்சாத ஒரு வீர திருமகன், எத்தனை அடக்குமுறை ஒடுக்குமுறை வந்த போதும் கண்டு நடுங்காத ஒரு வீரன் கண்கலங்கி நின்றதை நான் அன்று பார்த்தேன். கலங்கி நிமிர்ந்து பார்த்த என்னை எழுந்திரு மூக்கையா என்று சொன்ன என்னுடைய தெய்வம் கேட்ட முதல் வார்த்தை, நம் மக்கள் எப்படி இருக்கிறார்கள் என்றுதான் கேட்டார். அன்றுதான் இந்த எளியவன், இந்த அடியவன் அறிந்தேன், என் தெய்வத்தின் இதயம் முழுக்க நிறைந்திருப்பது தெய்வம் அல்ல, என் மக்கள் என்று நான் உணர்ந்தேன். அதனால்தான் அவர் தெய்வ திருமகன். தெய்வத்தின் இதயத்தில் தெய்வம் இருக்க முடியாது, தெய்வத்தின் இதயத்தில் மக்கள் தான் இருக்க முடியும். அப்படி தன் இதயம் முழுக்க தான் நேசித்த மக்களை வைத்திருந்த மகான் நம்முடைய தாத்தா தெய்வ திருமகன். அதனால் தான் அவர் தெய்வ திருமகன். சேர சோழ பாண்டியர்களிலே பாண்டியன் மிகவும் சிறப்பு பெற்றவன். சோழ பெருவேந்தன் பல்வேறு நாடுகளை வென்று பெரிய வல்லரசை நிறுவியிருக்கலாம். ஆனால் அவனிலும் புகழ் பெற்றவன் பாண்டியன். காரணம், முதல் இடை கடை என்று மூன்று சங்கங்களை வைத்து என் தாய்மொழியை வளர்த்த பெருமை பாண்டிய மன்னர்களுக்கு உண்டு. அந்த பாண்டிய நாட்டை ஆண்டவர்களில் ஒருவன் பசும்பூன் பாண்டியன். அவனுக்கு முன்பு ஆண்ட பாண்டிய மன்னனுக்கு வாரிசு இல்லை.
சங்க இலக்கியங்கள் முழுக்க, புறநானூறு முழுக்க அவனை பற்றி பாடுகிறது. வில்கெழுதானை பசும்பொன் பாண்டியன் என்று பாணரும், விசும் இவர் வெண்குடை பசும்பொன் பாண்டியர் என்று ஈழத்து பூத தேவனாரும், நாடு பல தந்த பசும்பொன் பாண்டியன் என்று நக்கீரரும், படர்புகழ் திருவிற் பசும்பொன் பாண்டியன் என்று மதுரை கணக்காயனரும் பாடுகிறார். இந்த அகப்பாடல் முழுக்க பாடிய இந்த பசும்பொன் பாண்டியன் மதுரை ஆண்ட மன்னன் இவன். அதற்கு அவனுக்கு முன்பு பாண்டி மதுரை இந்த பாண்டிய நாட்டை ஆண்ட மன்னனுக்கு வாரிசு இல்லை. அரசர் குலத்திலே அரசர் வாரிசிலே வராத ஒருவனை அடுத்த அரசனாக மன்னனாக தேர்வு செய்கிறார்கள். அவன்தான் இந்த பசும்பொன் பாண்டியன். அவன் ஒரு இளைஞன். ஒரு இளைஞனை பாண்டிய மன்னனாக தேர்வு செய்த பிறகு சோழனும் சேரனும் முடிவு செய்கிறார்கள், இவனை வீழ்த்தி எளிதாக பாண்டிய நாட்டை கை கொள்ளலாம் என்று, அந்த ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றி விடலாம் என்று சிந்திக்கிறார்கள். அப்போது அவர்களோடு சில சிற்றர்களை சேர்த்துக் கொண்டு போர் தொடுக்கிறார்கள். ஏழு மன்னர்கள் எதிர்த்து நின்று போர் தொடுக்கிறார்கள் இந்த பசும்பொன் பாண்டியனை எதிர்த்து. அந்த போர் தொடுத்த இடம்தான் தலை அலங்கானம். அந்த இடத்திலே ஏழு இரண்டு பேரரசர்களையும் பல சிற்றரர்களை அரசர்களையும் தோற்கடித்து வெற்றி வாகை சூடுகிறான் இந்த பசும்பொன் பாண்டியன். அதனாலதான் அவன் தலையலங்கானத்து செருவென்ற பாண்டியன் என்று புறநானூற்றில் பாடப்படுகிறான். அந்த பசும்பொன் பாண்டியன் பிறந்த மண்ணுதான் நாளடைவில் மருவி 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 பசும்பொன் என்று ஆகிறது. அந்த பசும்பொன் பாண்டியன் பிறந்த போது சிறக்காத அந்த மண் என் தாத்தன் பிறந்ததால் சிறந்தது. இப்ப நான் சொல்லிதான் உனக்கு தெரியும் அவன் பிறந்த மண்ணு தான் இந்த மண்ணுன்னு. ஆனால் உலகத்துக்கே தெரியும் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அல்ல, என் தாத்தா பிறந்ததால் அந்த மண் சிறந்தது. ஜெருசலேமில பெத்லகேம் இயேசு பிறப்பினால் புனிதப்பட்டது. நபிகள் நாயகம் பிறந்த இடம் அவர் பிறந்ததால் புனிதப்பட்டது. புத்தன் பிறந்த இடம் அவன் பிறப்பினால் அந்த இடம் சிறப்புற்றது. அப்படித்தான் பசும்பொன் எங்கள் தாத்தா பிறப்பினால் சிறப்பு பெற்றது. ராமநாதபுரம் என்றாலே பசும்பொன் பைந்தமிழ் மக்களின் மனதிலே நினைவுக்கு வர காரணம் எங்கள் தாத்தா முத்துராமலிங்க தேவர் என்கிற தெய்வ திருமகன்.
எங்கே பிறக்கிறார்? பசுமண்ணில் பிறக்கிறார். எப்படி? செந்தமிழ் நாட்டின் பொருணர் கொடுந்தீக்கன் மறவர். நம்முடைய பாட்டன் பாரதி பாடுகிறான். செந்தமிழ் நாட்டின் பொருணர் கொடுந்தீக்கன் மறவர் என்று பாட்டன் பாரதி பாடிய தீரர் குலத்திலே பிறக்கிறார் நம்முடைய தாத்தா. மயிர் நீப்பின் உயிர்வாளா கவரிமா அன்னார் உயிர் நீப்பர் மானம் வரின் என்று வள்ளுவ பெருமகனார் தந்தலிய மறைமொழிக்கேற்ப மானம் போனால் வாழாத ஒரு வீரர் குலத்திலே பிறந்தவர் நம்முடைய தாத்தா. போர்க்களத்திலே உன் மகன் முதுகிலே வேல் பாய்ந்து இறந்து விட்டான் என்கிற செய்தியை கேட்ட தாய், இது உண்மையாக இருக்குமானால் அவனுக்கு பாலூட்டிய மாலை அறுத்து எறிவேன் என்று சூளுரைத்து களம் செல்கிறார். களத்திலே தன் மகன் மார்பிலே வேல் தாங்கி வீழ்ந்ததைக் கண்டு அவள் சொல்லுகிறாள், இன்றுதான் உன்னை சுமந்து பெற்ற பெருமையை நான் அடைகிறேன் மகனே என்று சொன்ன அந்த புறநானூற்று மான மரத்தி வழியிலே வந்தவன் நம்முடைய தாத்தன் முத்துராமலிங்க தேவர். போர் என்று முரசறைந்த பிறகு வாளை உருவிக்கொண்டு பளபளக்கும் வேலை எடுத்துக்கொண்டு வேல் வேல் வெற்றி வேல் வெற்றி அல்லது வீர மரணம் என்று களத்திலே பாய்ந்த மான மறவர் குலத்திலே பிறந்தவன் நம்முடைய தாத்தன் முத்துராமலிங்க தேவர். போர்க்களத்திலே மாற்றானுடைய ஈட்டி தன் நெஞ்சை குறிவைத்து வருகிற போது கன நேரம் கண்ணிமைப்பது கூட மானமிக்க தமிழனுக்கு மரத்திலே வீரத்திலே ஐய இழுக்கு என்பதற்காக கண்ணுடைய இமைக்காத நின்ற வீர தீர மறவர் குலத்திலே பிறந்தவன் நம்முடைய தாத்தன் முத்துராமலிங்க தேவர் அவர். நமது முன்னவர்கள் அரசர்களாக மண்ணை ஆண்ட போது அவர்கள் உடலை காட்டிக்கொண்டு முறுக்கும் தசையிடையே காட்டிக்கொண்டு வாளும் வேலும் நிற்கிற படங்களை பார்த்த நீங்கள் இப்படி ஒரு வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டைக்குள்ளே ஒரு மகத்தான மாவீரன் மறைந்திருப்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது.
வீரன் என்பது என்ன என்ன என்று என்று யோசிச்சு பாருங்களேன் அன்பு தம்பி தங்கைகளே. மலர் மாலைக்கு கழுத்தை நீட்டுவதை போல எவன் மரண கயிற்றுக்கு அஞ்சாமல் கழுத்தை நீட்டுகிறானோ அவனே உண்மையான வீரன் என்ற முழக்கத்தை இந்த நிலத்தில் வைத்த மகன் நம்முடைய தாத்தன் முத்துராமலிங்க தேவர் என்பதை தமிழ் இளம் தலைமுறையினர் மறக்கக்கூடாது. இங்கே பேசிய என் தம்பிமார்கள் எல்லாம் பல்வேறு செய்திகளை பதிவு செய்தார்கள். நானே பல இடங்களில் சொல்லியிருக்கிறேன். தாத்தா என்ற உடனேயே உங்களுக்கு நினைவு வருவது கைரேகை சட்டை ஒழிப்புதான். வெள்ளைக்காரன் பல்வேறு நிலப்பரப்புகளை வென்று வென்று வருகிறான், ஆக்கிரமித்து அடிமைப்படுத்தி வருகிறான். அவன் ராணுவ வலிமையால் அல்ல, பிரித்தாளும் சூழ்ச்சியால் இந்த நிலத்தவர்களை துரோகிகளாக பயன்படுத்தி வீழ்த்தி வீழ்த்தி வருகிறான். அப்போது தென் மக்கள் தென் மாநிலங்களிலே தென்பகுதியிலே நுழைகிற போது அவனுக்கு இருக்கிற ஐயம், அவன் முதலில் கணக்கெடுக்கிறான். எவன் எவன் போர்க்களத்தில் மூர்க்கமாக உயிருக்கு அஞ்சாமல் மரணத்திற்கு அஞ்சாமல் களத்திலே பாய்வானோ அவனை எல்லாம் முதலிலேயே ஒடுக்க வேண்டும் என்று இந்த குற்ற பரம்பரை சட்டத்தை போடுறான். இதுல முதலே பிரமலக்கள்ளருக்கு போடுறான், அப்புறம் ஓராண்டு கழிச்சு மறவருக்கு போடுறான், அதிலே குறவர், வேட்டைக்கார கவுண்டர், இப்படி பல பேர் வேட்டு கவுண்டர் எல்லாருக்கும் போடுறான், பல சாதிகளுக்கு போடுறான். எல்லாம் சின்ன சின்னது. இதுல பெருத்த எண்ணிக்கையில் இருந்தது பிரமல கள்ளர்கள், படையாட்சிகள், மறவர்கள் எல்லாருக்கும் போட்டான். இதுல தாத்தா ரொம்ப இளவயது, எதிர்த்து போராடுறாங்க. அப்பதான் உங்களுக்கு தெரியுமே அந்த சட்டத்தின் கொடுமை. பெற்ற தாய் மரணப்படுக்கையில் இருந்தாலும் அவளை பார்க்காமல் இரவில் வந்து கஷ்ட காவல்துறையின் கட்டுப்பாட்டிலே காவல்துறையிலே கையெழுத்திட்டு காவல் நிலையத்திலே இருக்க வேண்டும். ஊர்தோறும் காவல் நிலையங்களை உருவாக்கினான். ஒரு கொத்தடிமையை போல நம்மளை அடிமைப்படுத்தி வைத்திருந்தான். அங்கே வந்து கையெழுத்து போட்டு அங்கே உட்கார்ந்திருக்கணும் ஆண் மக்கள். இன்று எனக்கு திருமணமானாலும் இரவு என் மனைவியோடு இணைய முடியாது, நான் காவல் நிலையத்திலே கைரேகை வைத்துவிட்டு காத்திருக்க வேண்டும். என் மனைவி பிரசவ வேதனையில் துடித்துக் கொண்டிருந்தாலும் அவளுக்கு துணை இருக்க முடியாது, இங்கே வந்து கைரேகை வைத்துவிட்டு காத்திருக்க வேண்டும். இதய வலி இருந்தாலும் உடல் நோய் இருந்தாலும் மரணப்படுக்கையில் மரண வழி மரணத்தை நெருங்கிக் கொண்டிருக்க வயதுகளாய் இருந்தாலும் அங்கே கைரேகை வைத்து விட்டு காத்துக் கொண்டிருக்கணும். அப்படி ஒரு கொடிய அடக்குமுறை சட்டம் இந்த குற்ற பரம்பரை சட்டம். இது எதிர்த்து நம் தாத்தா வருவதற்கு முன்பே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதிலே பெருங்காமநல்லூரிலே மாபெரும் புரட்சியை முன்னெடுத்த மக்கள் நம்முடைய இன சொந்தங்கள். அறிவார்ந்த பெருமக்களே, என்னிலும் இளையர் தம்பி தங்கைகளே, நீங்கள் வரலாற்றிலே ஜாலியன் வாலாபாக் என்ற படுகொலையை படித்திருப்பீர்கள். சென்ட்ரல் டயர் சுடச் சொன்னான், பல நூறு பேர் சத்தான், படித்திருப்பீர்கள். பகத்சிங் என்கிற புரட்சியாளனை உருவாக்கியது அந்த படுகொலை தான்.
அது அவன் வரலாறை நீங்கள் படிக்கும்போது அறிவீர்கள். அதையே பல முறை எடுத்து பேசியிருக்கிறேன். அந்த கொலைக்கும் அந்த போராட்டத்திற்கும் பெருங்காமநல்லூர் போராட்டத்திற்கும் நிறைய வேறுபாடு உண்டு. ஜாலியன் வாலாபாக் வரலாற்றில் பதிவாகி இருக்கிறது. ஆனால் எங்களுடைய பெருங்காமநல்லூர் புரட்சி போராட்டம் பதிவாகவில்லை, வரலாற்றில் செய்தியே இல்லை. அந்த இடத்தில் கூடுகிறார்கள். சென்ட்ரல் டயர் சுடச் சொல்வான் என்று மக்களுக்கு தெரியாது, கூடிவிட்டார்கள். திடீரென்று அவன் சுடச் சொல்லி உத்தரவிட்டான், சுட்டு விட்டார்கள், செத்து போனார்கள் மக்கள். ஆனால் அது வரலாறு. இப்போது ஒருவரை பார்க்க வந்து கூட்ட நெரிசலில் சித்தி சிக்க செத்ததை பார்க்க எல்லோரும் ஓடுகிறார்களே, அப்படி தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டில் செத்தவர்களை பேசாது இந்த கூட்ட நெரிசலில் சிக்கி செத்தவர்களுக்கு பேசுகிறது போல ஜாலியன் வாலாபாக்கை பதிவு செய்தவர்கள் பேசியவர்கள் பெருங்காமநல்லூர் போராட்டத்தை பேச தவறிவிட்டார்கள், வரலாற்றிலிருந்து மறைத்தார்கள். ஆனால் பெருங்காமநல்லூரிலே வெள்ளைக்காரன் சுடச் சொல்லுவான், கைரே சட்டத்தை எதிர்த்தால் சுடுவான், அவன் பீரங்கி துப்பாக்கியில் வைத்திருக்கிறான், அங்கே போனால் செத்து விடுவோம் என்று தெரிந்தும் எங்கள் மக்கள், எங்கள் முன்னவர்கள் வெறும் விளக்கமாறு கட்டை, வேல், அருவா, வேல்கம்பு அருவா வைத்துக் கொண்டு களத்திலே போய் வெள்ளக்காரனோடு சண்டையிட்டு மாண்டார்கள். அது தெரியாமல் நடந்த கொலை. இது தெரிந்தே களத்தில் சாவை சந்தித்து மாண்டது. இது வரலாற்றில் புரட்சி செய்தி இல்லை, இது புரட்சி. அதை இளவயதிலே படித்த நம்முடைய தாத்தா அந்த வழியை உள்வாங்கிக் கொள்கிறார். அந்த வழியில்தான் அந்த அவமானம், சுமத்தப்பட்ட அவமானத்தை தாங்க முடியாது. நீ இரவில் போய் கயிறை வைத்து அங்கே கொத்தடிமை போல இருப்பதை விட உன் கட்டை விரலை நீ வெட்டி எறியலாம் என்ற முழக்கத்தை முன்வைக்கிறார். நம்ப முடிகிறதா என்ன அருமை சொந்தங்களே? பலாயிரக்கணக்கான இளைஞன் அந்த தலைவன் சொன்ன வார்த்தையை கேட்டு தன் கட்டை விரலை வெட்டி வீசினார். இதான் வரலாறு. ஒரு தலைவனின் வார்த்தைக்கு இருந்த வலிமை அதிலே வெளிப்பட்டது. பயந்துட்டான். ஒரு சன்னியாசி மாதிரி இருந்த ஒருத்தரை, வெள்ளை வெட்டி வெள்ளை சட்டி கட்டி திருநீர் பட்டை போட்ட ஒருத்தனை பார்த்து வெள்ளைக்காரன் பயந்தான்னா வரலாற்றிலே நம்ம தாத்தாவை பார்த்தாண்டா. அவனாவது நம்ம பாட்டன் பூலித்தேவன் தீரன் சின்னமெல்லாம் மருது வண்டியெல்லாம் நம்ம பாட்டியெல்லாம் வேல் வால் ஒண்ணு இல்லடா, நம்ம பிள்ளை பேர் அவன் பேர பிள்ளை மாதிரி வெறும் சொல்லுடா. அதுக்கு பயந்துட்டான்.
நொறுக்கி எரிஞ்சார். அன்றைக்கு இந்த திராவிடர்கள், இந்த தலைவர்கள் நமக்கு இருக்கிற கோபம் என்ன? அந்த ஒற்றை மகனாக அந்த இந்த தமிழ் சமூகத்தில் ஒரு பெருந்தமிழ் சமூகத்தின் மீது திணிக்கப்பட்ட அந்த கொடுஞ்சட்டத்தை எதிர்த்து ஒற்றை மகனாக அவர் போராடி கொண்டிருக்கும் போது துணை நின்றவன் எவன்? இப்படி ஒரு கொடுஞ்சட்டத்தை என் தமிழ் சமூகத்தின் மீது திணிக்கிறியே என்று எதிர்த்தவன் எவன்? ஒருவர் கூட திணைக்கு நிக்கலை, துணைக்கு நிக்கலை. அந்த தலைவனுக்கு நம்முடைய தாத்தா ஜீவானந்த தாய் அவரை தவிர எவனும் நிக்கல. என்ன அப்ப ஐயா ராமசாமி எல்லாம் இருந்தார்ல, சமூக புரட்சியாளர், போராளி. ஏன்னா அவன் தமிழன் அவமானப்படுத்தப்படுகிறான். அது தமிழனுக்கு நேர்ந்த இழிவு. உசிலம்பட்டியில முத்துராமலிங்க தேவர் பேர்ல இன்னைக்கு கல்லூரி இருக்க, தாத்தா பேர்ல. இருபத்தி ரெண்டு வயது ஒரு பையன், பாபா என்கிற பையன், அவனை தன் வாகனத்தில் ஏற்றிக் கொண்டு செல்லுகிற போதே, பாபா இந்த இடத்தில் தான் நம் மக்களை மந்தையில் அடைத்துப்பது போல வெள்ளைக்காரர்கள் அடைத்து வைத்து கைரேகத்தை வைக்க சொன்னார்கள். அந்த குற்ற பரம்பரை சட்டத்தை போட்டு கைரேகை வைக்க சொன்னார்கள் பாபா என்னபோது, நீங்கள் கவலைப்படாதீங்க தேவரே, எந்த இடத்தில் நம் மக்களை மந்தை போல அடைத்து வைத்து கைரேகை வைக்க சொன்னானோ வெள்ளைக்காரன், அதே இடத்திலே நம்முடைய தெய்வ திருமகன் தாத்தா முத்துராமலிங்க தேவர் பேரிலே கல்லூரியை கட்டி நம் மக்களை கற்றறிந்த சான்றோர்களாக்கி கையெழுத்து போடுகிற மக்களாக மாற்றுவோம் என்று இருபத்தி ரெண்டு வயதிலே தன் நிலத்தை வித்து விட்டு அஞ்சு லட்சம் ரூபாயை நம்முடைய தாத்தா மூக்கையா தேவருக்கு கொடுத்து கல்லூரியை கட்ட வைத்த மகன் நம்ம அண்ணன் பழனி பாபா என்பதை அறிவார்ந்த தமிழ் சமூக தம்பிதங்கள் மறந்துவிடக்கூடாது. அந்த கல்லூரியில் இருக்கிற ஒவ்வொரு செங்கலிலும் சாந்திலும் நம் தாத்தன் மூக்கையா தேவர் பேரும் மூச்சும் நம்முடைய அண்ணன் பழனி பாபா பேரும் மூச்சும் இருக்கிறது என்பதை என்னரும் தம்பிதங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எதுக்கு இவரை பத்தி பேசி என்ன ஆக போகுதுன்னு தெரிஞ்சுக்கணும். தெரியலன்னா ஒரு சாதி குமிழ்க்களை அடைப்பாண்டா, அவரை அடைச்சிட்டாண்டா. உனக்கு தெரியுமா அவரு? அவரை உனக்கு தெரியாதுல்ல. அவரு எல்லாரும் போய் நீங்க நம்ம சாதிக்கு தலைவர் ஆயிரணும், நம்ம சாதிக்கு தலைவர் ஆகணும். ஆ நான் கடல், என்னைய நான் சமுத்திரம், என்னைய என்னடா குட்டை குளமா இருக்க சொல்றேன்ட்டாப்ல. அது ஒரு கடல். அதை அவரை சாதிக்குள் சாதிய தலைவராக நிறுத்துவதுதான் நம்மால் தாங்கிக் கொள்ள முடியாத கொடுமை. ஒரு மனிதனை அவன் குணத்தை வைத்துத்தான் மதிப்பிடமே வேண்டுமோ ஒழிய அவன் பிறந்த சாதியை வைத்து மதிப்பிடக் கூடாது என்று பேசிய மகான் நம்முடைய தாத்தா தெய்வ திருமகன். அதை பலமுறை வலியுறுத்துகிறார். நான் அதை பலமுறை எடுத்து பேசியிருக்கிறேன். சாதிய எண்ணம் கொண்டவன் அரசியலுக்கு வந்தால் நாடு நாசமாகிவிடும். சாதிய சிந்தனை கொண்டவன் இறைவனை வழிபடவே அருகதையற்றவன்.
உன்கிரகை உயர்ந்தது, உழைக்கிறகை தாழ்ந்தது என்கிற எண்ணம் எவருக்கும் வரக்கூடாது. இறைவனுக்கு முன்னே இரு கரமும் குவித்துத்தான் வணங்குகிறோம். பிறப்பிலே எல்லோரும் சமம் என்கிற எண்ணம் எல்லோருக்கும் வர வேண்டும் என்ற எண்ணம் கொண்டவர் இந்த நிலமுழக்கி எடுத்து பேசிய மகான் நம்முடைய தாத்தா தெய்வ திருமகன் அவர்கள். இல்லை என்றால் வைத்தியநாதையர் அவர்கள் மீனாட்சி அம்மன் கோயிலுக்குள்ளே பெரிதும் அவர் நேசித்து வழங்கக்கூடிய தெய்வத்தின் கோயிலுக்குள்ளே தாழ்த்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட மக்கள் கோயிலுக்குள் நுழையக்கூடாது என்ற இறுக்கம் இருந்ததை தகர்த்தி, இந்த திராவிடர்கள் சொல்வது போல பார்ப்பான், வைத்தியநாதையர் கோயிலுக்குள் நுழைய நீ வா என்று அழைத்துக் கொண்டு போகும்போது எதிர்ப்பு வருகிறது. இந்த தமிழர் நிலத்திலே ஒரே ஒரு மகன், ஐயரே நீங்கள் அவர்களை அழைத்துக் கொண்டு கோயிலுக்குள் செல்லுங்கள், எவர் எதிர்க்கிறார் என்று நான் பார்க்கிறேன், உங்கள் உடன் நான் வருகிறேன் என்று உறக்க முழங்கியவன் நம்முடைய தாத்தன் தெய்வ திருமகன் தான். மதுரை வீதிகளிலே, கடை தெருக்களிலே தன்னுடைய தோழர்களை, நண்பர்களை அழைத்துக் கொண்டு கோயிலுக்குள் வைத்தியநாத ஐயர் கூட்டிக்கிட்டு போவதை எதிர்க்க எவரும் கூடாது என்று வீதி வீதியாக சென்று துண்டறிக்கை கொடுத்தவரும் அவர்தான். அவரை சாதியவாதி, சாதிய வெறியர் என்று சொல்பவர்கள் யார்? எல்லோரும் என் தம்பிகள் பேசிவிட்டார்கள். நாராயணசாமி நாயுடு, ஜி டி நாயுடு என்று போடுகிறவர்கள் இவரை சாதி தலைவர்கள் என்று சொல்கிறார். அதை தமிழ் சமூகம் நம்பக்கூடாது. இதை நம்பினாய், வீரப்பனை திருடன் மாயாவி என்பதை நம்பினாய், தமிழரசனை தீவிரவாதி பிரிவினைவாதி என்பதை நம்பினாய், கலியபெருமாளை தீவிரவாதி பயங்கரவாதி பிரிவினைவாதி என்பதை நம்பினாய், நம்முயிர் தலைவன் பிரபாகரனை டெரரிஸ்ட் தீவிரவாதி பயங்கரவாதி என்றதை நம்பினாய். இப்போது உன் முன்னால் நிற்கிற உன் உடன் பிறந்தானை separatist, Tamil chauvinist, anti nationalist என்று சொல்வதை நீ நம்பிக்கொண்டு திரிகிறாய். எவன் உனக்கு தலைவன் என்பதை நீ அறியவில்லை என்றால் எந்த காலத்திலும் விடுதலை பெற்று பெருமையோடு வாழ வாய்ப்பில்லை. அவர் இல்லை, ஆனால் அவன் சுமந்து நின்ற கனவு நம் கைகளில், நம் தோள்களில் என்பதை தமிழிளம் தலைமுறையினர் மறந்துவிடக்கூடாது. நூறு ஏழை உழைத்து பாடுபட்டு ஒரு பணக்காரனை உருவாக்குகிறான். நூறு ஏழை உழைத்து அந்த பணக்காரன் ஏய்த்து ஆயிரம் ஏழைகளை உருவாக்குகிறான் என்று சொல்லுகிறது. ஏழைகளின் காவலன் அவரு. ஒரு நாட்டிற்கு அடிப்படை ஆதி எல்லாமே விவசாயம் தான் என்கிறார். அதைத்தான் பேரன் சொல்ற. நான் சொல்லும்போது நீ சிரிக்கிற.
வீரமற்ற அகிம்சை என்பது கபட நாடகம் என்கிறார். எப்படி சொல்றாரு பாருங்க. வீரமற்ற வீரமற்ற அகிம்சை என்பது ஒரு கபட நாடகம் என்கிறார். அதனாலதான் யார் பின்னாடி போய் நிற்கிறார்? சுபாஷ் பின்னாடி. அவன் யாரு? அவன் யாரு? என் அன்பான மக்களே, கொஞ்சம் ரத்தம் தாருங்கள், நான் நிறைய சுதந்திரம் தருகிறேன் என்ற முழக்கத்தை முன்வைத்த வீரன் சுபாஷ். மாசத்தும் சொல்கிறானே, நீ என்ன ஆயுதம் எடுக்க வேண்டும் என்பதை எப்போதும் எதிரிதான் தீர்மானிக்கிறான் என்று. அப்படி வெள்ளைக்காரனுக்கு அவன் மொழியிலேயே பதில் சொல்ல வேண்டும் என்று ஆயுதத்தை எடுத்தவன் சுபாஷ்.